அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி இந்த வீடியோவிலே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். அதாவது நமது இஸ்லாத்திலே மார்க்கத்திலே நிறைய புத்தகங்கள் வெளியிடப்படுகின்றது. நபி அவருடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறு சம்பந்தப்பட்ட புத்தகங்கள், அதே போன்று இன்னும் பலதரப்பட்ட இஸ்லாம் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. ஆனால் அந்த புத்தகங்கள் எல்லாம் ஒரு தணிக்கை செய்யப்பட்ட புத்தகமாக இல்லாமல் ஏனோ தானோ என்று எல்லோரும் கண்டறிந்தவர்கள் எல்லாம் புத்தகம் எழுதி அவற்றை மக்களிடத்திலே சேர்க்கிறார்கள். அதன் மூலமாக பல்வேறுபட்ட குளறுபடிகளும் வாத பிரதிவாதங்களும் ஒன்றுக்கொன்று முரணான கருத்துக்களையும் ஒவ்வொருத்தரும் கொண்டிருக்கிறார்கள். காரணம், ஒவ்வொருத்தரும் எழுதுகின்ற புத்தகம் ஒன்றுக்கொன்று முரண்பட்டதாகவும் மாறுபட்டதாகவும் இருக்க இருப்பதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவற்றை தடுப்பதற்காக ஒரு sensor போர்டை, ஒரு தணிக்கை குழுவை நாம் அமைக்க வேண்டும். அந்த தணிக்கை குழுவிலே மார்க்க அறிஞர்கள், சட்ட வல்லுநர்கள், இஸ்லாம் ஹதீஸை அல் குர்ஆன் ஹதீஸ் ஹதீஸிலே தேர்ச்சி பெற்றவர்கள் அந்த தணிக்கை குழுவிலே இருந்து யார் எந்த புத்தகம் இஸ்லாம் சம்பந்தப்பட்ட எந்த புத்தகம் எழுதினாலும் அந்த புத்தகத்தை முதலிலே அந்த தணிக்கை குழுவுக்கு அனுப்ப வேண்டும். அந்த தணிக்கை குழு அவற்றை அல் குர்ஆன் அல் ஹதீஸினுடைய அடிப்படையிலே பரிசீலனை செய்து இது இதை வெளியிடுவதற்கு தகுதியானதா உகந்ததா என்று ஆராய்ந்து அவர்கள் அப்ரூவல் கொடுத்தது பிறகுதான் அந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும். இவ்வாறான ஒரு நடைமுறையை நாம் இந்த புத்தகங்கள், இஸ்லாமிய புத்தகங்கள் வெளியிடுவது தொடர்பாக ஆரம்பிக்க வேண்டும். அது அல்லா அது அல்லாது எல்லோரும் கண்டனின்றபடி புத்தகங்களை வெளியிடுவதன் மூலமாக அதனை வாசிப்பவர்கள் மத்தியிலே பல்வேறுபட்ட முரணான கருத்துக்களை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது இதற்கு உதாரணமாக அண்மையிலே நான் சாய்ந்தமருதை சேர்ந்த கவிஞர் மருதூர் ஹசன் அவர்களை நான் அவரோடு பேசிக் கொண்டிருந்த பொழுது அவர் அவர் இதனை பற்றி என்னிடத்திலே குறிப்பிட்டிருந்தார். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறை தெரிந்து கொள்வதற்காக அவர் இரண்டு மூன்று புத்தகங்களை படித்திருக்கின்றார். அதிலே அந்த ஒவ்வொரு புத்தகத்திலையும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு விதமாக ஒன்றுக்கொன்று முரண்பட்ட விதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை பற்றி எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது என்று என்னிடத்திலே அவ அவனை அதனை அவர் தெரிவித்திருந்தார். இது எவ்வளவு ஒரு மோசமான விடயம். இவ்வாறு இவ்வாறு எத்தனை பேர் இவ்வாறான அந்த அந்த குளறுபடிக்கு ஆளாகி இருப்பார்கள். ஆகவே இவற்றை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இஸ்லாமிய புத்தகங்கள், மார்க்கம் சம்பந்தப்பட்ட புத்தகங்களை வெளியிட வேண்டும், அவற்றை sensor செய்ய வேண்டும். அதற்கு ஒரு ஒரு sensor போர்டை, ஒரு தணிக்கை குழுவை நாம் நியமிக்க வேண்டும். அவர்கள் மூலமாக அந்த புத்தகங்கள் தணிக்கை செய்யப்பட்டதன் பிறகுதான் வெளியிடப்பட்டு வாசகர்களுக்கு, மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதனை இந்த இடத்திலே நான் இந்த வீடியோ மூலமாக பதிவு செய்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.